அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே 12 ராசிக்கும் நாம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது, ஒரு நாள் தொடங்கும் போது, ஒரு வாரம் தொடங்கும் போது, மாதம் தொடங்கும் போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2025 இந்த நாட்களில் எந்த விஷயங்களில் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களில் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றியெல்லாம் நீங்கள் பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்களில் கிரகங்களுடைய சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி துவங்க இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களில் மார்ச் மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இதில் சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக தடைகளும் சிரமங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். சாதாரணமாக எந்த விஷயத்தையுமே நீங்கள் எடுத்துக்க கூடாது. அதே போல் உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக கிடைக்காது. பொருளாதார ரீதியாக வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறதால சிக்கனத்தை கடைபிடிக்கணும். கடன் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே சிறப்பு. பலவிதமான சங்கடங்கள் வந்தால் கூட இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம், வளர்ச்சி இவை அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் நல்லுறவை பராமரிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். முதல் 2 வாரங்கள் உங்களுக்கு சாதாரணமாக இருந்தாலும் கூட சூரியன் மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் மறைவதால தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் உங்களுக்கு வரலாம். இது குடும்பத்தில் வெளிப்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவு மற்றும் குடும்பத்தின் முக்கியமான விஷயங்கள் அனைத்துமே வெளிப்படையாக பேசி உதவி தேவை என்றால் அதை நேரடியாக கேட்பது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பத்துடன் நீங்களாக ஏதாவது செய்வது சிக்கல்களை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போறது இணக்கமான சூழலை உண்டாக்கும். மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பண வரவு மற்றும் நிதிநிலை பெரிய அளவுக்கு ஏற்றமோ வளர்ச்சியோ எதிர்பார்க்க முடியாத கிரக நிலைகளாக இருக்கலாம். இருந்தாலும் திடீர் ராஜயோகம் என்று சொல்லப்படக்கூடிய யோகமும் இருக்கும். குறிப்பிட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் ஜாக்பாட் அடிப்பது போன்ற ஒரு சிலருக்கு திடீரென பெரிய தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமே வரவு செலவு கணக்கில் எழுதி வைத்து செலவு செய்கிறது நல்லது. கடன் வாங்காமல் இருக்க அது உங்களுக்கு உதவும். எதற்கு செலவு செய்ய வேண்டும், எதற்கு செலவு செய்யக்கூடாது என்ற ஒரு தெளிவு உங்களுக்கு அவசியம் தேவைப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அலுவலக உதவி ஊழியர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலும் இருக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு இந்த நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறது கடினம்தான். உங்களுடைய உழைப்புக்கான வெகுமதிகள் அடுத்தடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்கள், உங்களுக்கு இன்சூரன்ஸ் மார்க்கெட் துறையில் பணிபுரிகிறவங்க, உற்பத்தி துறையில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் உள்ளிட்ட சில துறைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இது சார்ந்த வணிக அல்லது தொழில் செய்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் மிகவும் நல்ல ஒரு வளர்ச்சியாகவே இருக்கும். இன்னும் 2-3 மாதங்களுக்கு வேலை மாற வேண்டிய முடிவை நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகை சாதாரண விஷயங்கள் கூட சரியாக நடக்காமல் தடைகள் ஏற்படுவது போல ஒரு நிலை இருக்கலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களிடம் உதவி கேட்பது, உடல் ஆரோக்கியம் மற்றும் பண விஷயத்தில் கூடுதல் அக்கறை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறது இப்போதைக்கு நல்லது. ஏன்னா இந்த பிரச்சனையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆரோக்கியத்தில் எந்த விஷயத்தையுமே நீங்கள் தள்ளி போடாதீங்க. உடனடியாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் மருத்துவர்கிட்ட போய் பார்க்குறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நன்மைகளை பெறுவதற்கும் அதிர்ஷ்டங்கள் அதிகம் ஏற்படவும் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் அப்படின்னு சொன்னாலே சிங்கத்தை குறிக்கக்கூடியது. இந்த ராசி சூரிய பகவானின் சொந்த ராசியாக இருக்கும். குறிப்பிட்டு இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயருக்கு ஏற்றாற் போலவே எதிரிகளை நடுங்க செய்யக்கூடிய தோரணையும் குணமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மற்ற எந்த ராசிக்காரர்கள் மீதும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விசேஷ சக்தி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் சிறப்பான பல நன்மைகளை தங்களுடைய வாழ்க்கையில பெற செய்ய வேண்டியது என்ன என்பது தெரிந்து கொள்வது முக்கியம். ஜோதிடத்துல பல வகைகள் இருந்தாலும் கூட ஜாதகத்தை கொண்டு கூறப்படக்கூடிய ஜோதிட முறைகள் தான் பெரும் அளவில் துல்லியமானதாக பலன்களை சொல்ல முடியுது.
இதனால் ஜாதகத்தை எழுதும்போது பிறந்த நபருடைய ராசி முக்கியமாக தெரிந்து கொள்வது அவசியம். மொத்தமாக இருக்கக்கூடிய 12 ராசிகளில் 5வது ராசியாக வரக்கூடியது தான் இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசி இந்த ராசி குறித்தும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதில் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வைத்த கோதுமையை வெல்லம் கலந்து உண்ண கொடுக்கறது சூரியனுக்கு உரிய ஒரு சிறந்த பரிகாரம். ஜாதகத்தில் சூரியன் பாதகமான நிலையில் இருப்பவர்கள் 48 நாள் அல்லது ஒரு மண்டலம் சிறிது வெல்லத்தை ஓடக்கூடிய நீரில் கரைப்பதால் உங்களுடைய தோஷங்களும் கரைவதாக ஐதீகம். தினந்தோறும் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமாவது கோவிலில் அல்லது வேறெங்கினும் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு சில துளிகள் பசும்பால் கலந்த நீரை அரச மரத்துக்கு வேரில் ஊற்றி வர்றது உங்களுக்கு மிக மிக நல்லது ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது? ஆரோக்கியம் வாரியாக பார்க்கும்போது உடல் நலம் மற்றும் மனநலத்துக்கு முன்னுரிமை அளிக்கிறது நல்லது. விறுவிறுப்பான நடை, நிதானமான பொழுதுபோக்கு அல்லது தியானம் என உங்களுடைய ஆவியை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய செயல்களை ஈடுபடுத்துங்க. உங்களுடைய உடலினுடைய தேவைகளை கேளுங்க. உங்களுடைய சோர்வுக்கு என்ன காரணம், அறிகுறிகளை நீங்கள் புறக்கணிக்காமல் பார்க்கறது நல்லது. சீரான உணவு மற்றும் நீரேற்றமாக இருக்க போது ஆற்றல் மட்டங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனதுக்கும் உடலுக்கும் இடையில இணக்கமான சமநிலையை பராமரிக்க ஓய்வு மற்றும் தளர்வுக்கு நேரத்தை ஒதுக்க நினைவில் நீங்கள் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நிதி ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு எச்சரிக்கையாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய செலவுகள் மீது ஒரு கண் வச்சிருக்கிறது நல்லது. மன கிளர்ச்சியுடன் வாங்குவதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. மேலும் முதலீடுகளை கருத்தில் கொண்டா ஆராய்ச்சி செய்ய நேரம் ஒதுக்குவது நல்லது. இது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கிறதுல பொறுமை உங்களுக்கு மிகவும் அவசியம். நீண்ட கால நிதி இலக்குகளில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. மற்றும் உங்களுடைய வளங்களை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பதும் வாய்ப்புகள் உங்களுக்கு எழலாம் என்றாலும் கூட கவனமாக திட்டமிட்டால் உங்களுடைய நிதிநிலை முயற்சியில் ஸ்திரத்தன்மையும் வளர்ச்சியும் உறுதியும் கண்டிப்பாக உங்களால் பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆற்றலோடு காணப்படுவீங்க, திட்டமிட்டு காணப்படுவீங்க. திட்டமிட்டு செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கி பாருங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எதுக்குமே பயந்துக்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டையும் வீண் வம்பு சண்டைக்கு மட்டும் போகாமல் உங்களுடைய செயல்பாடுகளை ஈடுபட்டு வாங்க. அனைத்துமே நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாளுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.